சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
தருமபுரியிலேருந்து இப்போதான் வரீங்களா?
அம்மா காலையில் 5 மணிக்கு புறப்பட்டு இங்கே தான் வந்து சேர்ந்தேன்.
ஓகே. 100வது நாள் விழாவை முடிச்சிருக்காரு anbumani ramadoss.
உரிமைகள் மீட்க தலைமுறை காக்க அந்த பயணம் வந்து இனிதே நிறைவு செய்தது. அந்த நிறைவு நிகழ்ச்சி வந்து கூட ஒரு மாநாடு போன்ற ஒரு தோற்றம் தான் இருந்தது. சகல நிர்வாகிகளும் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அது பார்க்க ஒரு மாநாடு பிரமிப்பாக ஒரு மாநாடு மாதிரி தான் அன்புமணி ராமதாஸோட நிறைவு உரையில் நடந்தது. அதில் முக்கிய கருத்தாக வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவது அல்லது மக்களுடைய 100 நாட்களாக அவர் நடைபயணத்தில் வந்து அந்த மக்களுடைய மனநிலையை படம் பிடித்து காட்டுகிற அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது இருக்கக்கூடிய கோபத்தை வெளிப்படுத்திய விதத்தை அன்றைக்கு அவர் வர்ணித்த விதம் வந்து தமிழக அரசியல் சூழ்நிலையை இது படம் பிடித்து காட்டியிருக்கிறது.
நடைபயணத்தை தொடங்கும் போது ஒரு மன உளைச்சலோடு தான் தொடங்கினேன்னு சொன்னாரு. முடிக்கும் போது எப்படி மன நிறைவோடு இருக்காரா?
நல்ல கேள்விதான் இது. அதை தான் சொல்ல வர்றேன். அதுக்கு வந்து இது ஆறுதலாய் தேறுதலாய் அருமருந்தாய் தான் இது 100 நாட்கள். அதாவது இன்றைக்கு வந்து முக்கிய அரசியல் கட்சிகளே கூட ஒரு நாள் நிகழ்ச்சியை ஒரு நடைபயணமோ அல்லது ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு மாநாடோ நடத்துவதற்கு தடுமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில தொடர்ச்சியா 100 நாட்களாக அன்புமணியால் இது செய்து முடிக்க முடியாது என்கிற ஒரு முத்திரை குத்தப்பட்ட ஒரு போது ஒரு புத்வேகத்துடன் ஒரு உத்வேகத்துடன் கிளர்ந்தெழுந்து இந்த நடைபயணத்தை அவர் முடித்த விதமும் சரி, அதில் மக்களுடைய பிரச்சனைகளை சந்தித்து களத்துல இறங்கி அது வந்து ஒரு பிரச்சாரமா பயணமாக இல்லாம அது காலை நேரங்களில் போய் பார்த்தீங்கன்னா அந்த தொடர்புடைய நிகழ்வுகள் அந்தந்த எந்தெந்த இடத்துல உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறதோ, எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் அதிகமாக இருந்ததோ என்று ஆற்று நீர் பிரச்சனையிலே இருந்து சுற்றுச்சூழல் பாதிப்பு பிரச்சனைகளிலே இருந்து எல்லாவற்றையும் கவனம் செலுத்தி அந்த நிலங்கள் அபகரிப்பு பறிப்பு இந்த எல்லா விஷயத்தையும் அவர் இறங்கி களத்துல இறங்கி போய் பார்த்துட்டு அது நிறைவு நிகழ்ச்சியாக ஒரு நிகழ்ச்சியில வந்து நடந்து அந்த பொதுக்கூட்ட நிகழ்வுல கலந்துக்கும் போது அது ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை. எந்த தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவர்களும் செய்யாத ஒரு அணுகுமுறையை anbumani ramadoss செய்து காட்டியிருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன்.
திமுகவோடு கூட்டணி இல்லைன்றத இந்த 100 நாள்ல தெளிவா சொல்லிட்டாரு.
இதை
திமுக எதிர்ப்புல மட்டுமே அதிகமா இருந்த மாதிரி தெரிஞ்சது.
இல்லை, இதுக்கு மேல நாங்கள் எப்படி விளக்கமா சொல்ல முடியும்? இதுக்கு மேல எப்படி விளக்கம் சொல்ல முடியும்? துவக்கமே வந்து 505 வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார்கள். அதிலே 60 வாக்குறுதிகளை தவிர மீதி வாக்குறுதிகளை செய்யவில்லை என்று ஆணித்தரமாக எங்க வந்து வார்த்தையில சொன்னா கூட அது வந்து காத்துல பறந்து போயிடும்ன்றதுக்காக புத்தகமாக அடித்து கொடுத்து விநியோகம் செய்து இதற்காகத்தான் இந்த நடைபயணம், உரிமைகளை மீட்க வேண்டும், தமிழகத்தை காக்க வேண்டும், தலைமுறையை காக்க வேண்டும் என்று சொல்லியதற்கு பிறகு இந்த கேள்வி ஜெயச்சந்திரன் நீங்க கேட்கலாமா?
திமுக மேல அப்படி என்ன சார் கோவம்?
திமுக மேல கோவம்ன்றதுல திமுக சொன்ன வாக்குறுதியின் அடிப்படையில் கடந்த முறை திமுக ஆட்சிக்கு வந்ததே ஒரு விபத்து தான் ஜெயச்சந்திரன். ஏன்னா அதிமுக பல தொகுதிகளில் நீங்களே இப்போ உங்க தொலைக்காட்சிகளில் பார்த்தீங்கன்னா குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியுற்ற தொகுதிகள் பட்டியலிடுகிற பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அதுல 30-40 தொகுதிகள் இருந்தது. அந்த நிலைமை வந்து மாறி இருந்தால் இன்றைக்கு வந்து மூன்றாவது முறையாக அதிமுக ஆட்சி தான் தொடர்ந்திருக்கும். திமுக ஆட்சி தொடர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆக இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு எவ்வளவு வேகமாக மக்களை வேலை செய்ய வேண்டியவர்களோ அந்த வேலையை செய்யாமல் இந்த தமிழக அரசை பொறுத்தவரையிலே இன்றும் லஞ்ச லாவண்யம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எல்லா நியமனங்களிலும் இன்றைக்கு ஊழல் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒப்பந்ததாரர்கள் மத்தியிலே வந்து இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக பணத்தை கொடுத்தால்தான் வேலை செய்ய வேண்டும் என்கிற ஒரு நிலைமை உருவாகி இருக்கிறது. ஆக எந்த மாற்றமும் இல்லை, கல்வி இல்லை, வேலை இல்லை, எல்லா சூழ்நிலைகளிலும் உரிமைகள் பறிக்கப்பட்டு இன்றைக்கு நிராயுதபாணியாக நிற்கக்கூடிய இந்த தமிழக மக்களுக்காக anbumani ramadoss கிளர்ந்தெழுந்து ஒரு முதலாளாக குரல் கொடுத்தது உண்மையிலேயே இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன்.
திமுகவோட கூட்டணி இல்லைன்னு உறுதியா இருக்கீங்களா?
மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த தேர்தலை 2026 தேர்தலில் திமுகவுடன் எந்த ஒட்டோ உறவோ இல்லை. அரசியல் சூழ்நிலைகளில் சூறாவளி அடித்தாலும் சரி, மாறுதல் ஏற்பட்டாலும் சரி, அது கிழக்கு மேற்காக மாறி நின்றாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்துடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இருக்காது.
கடந்த காலங்கள்ல ஒரு கட்சியோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு கேட்டு அதுக்கு 0க்கு கீழே ஏதாவது இருக்கா மதிப்பெண் அப்படின்லாம் கேட்டு விமர்சனம் பண்ணிட்டு அதே கட்சியோடு கூட்டணி வச்ச வரலாறுலாம் பாமகவுக்கு இருக்கு.
இல்லை, ஒரு விமர்சனத்தை கடுமையாக விமர்சனம் மக்கள் மனதில் ஆழமாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட உதாரணங்களை காட்டினால்தான் புரியும்படி இருக்கும், விளங்கும்படி இருக்கும் என்பதற்காகத்தான் அப்படிப்பட்ட மதிப்பெண்களை போடுவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கம். அதனால அதையே நீங்க கையில பிடிச்சிக்கிட்டு உங்களை மாதிரி பத்திரிகையாளர்லாம் கேள்வி கேட்கறதுன்றது இது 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 இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்றது சரியா இருக்கான்னு நான் கேட்கிறேன் உங்களை.
கார் உள்ளவரை கடல் உள்ளவரை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எழுதி தரணுமா, பத்திரத்தை கையெழுத்து போட்டு தரணுமான்னு கேட்டிருக்காரு உங்க கட்சியின் நிறுவனர். கேட்டுட்டு அதன் பிறகு கூட்டணி வச்ச வரலாறுலாம் இருக்கு.
ஆமாங்க, உணர்வுகள், உணர்ச்சிகள், மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் யாரும் பேச வேண்டிய பேச்சைத்தான் அவர் பேசி வருகிறார். அப்படிப்பட்ட ஒரு குதர்க்கமான பதிலை அவரிடமிருந்து எதிர்பார்ப்பது நியாயம்தான். ஏனென்று சொன்னால், மீண்டும் சொல்கிறேன், உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் கிண்டி கிளறும் பொழுது அப்படி எழுதி கொடுக்கிறேன் என்று சொல்லத்தான் வருவார். ஆக சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலையை பொறுத்தவரையிலே அந்த மாறுபாடுகள் அவசியம் என்கிற சூழ்நிலை உணர்ந்து செயல்பட வேண்டிய கட்டாயத்திற்கு ஒரு அரசியல் தலைமை தள்ளப்படும் என்பதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை.
இல்லை, எப்பவுமே கடைசி கட்டத்துல தான் பாமக கூட்டணி வைப்பாங்க, இந்த முறை அப்படி இருக்காது, கொஞ்சம் ஏர்லியரா இந்த டிசம்பருக்குள்ளே கூட கூட்டணி குறித்த அறிவிப்பெல்லாம் வர வாய்ப்பு இருக்குன்னு உங்க தரப்புல இருந்து சொல்லப்படுறதா ஒரு செய்தி வருது.
அது அரசியல் மேகங்கள், போர் மேகங்கள் மாதிரி அரசியல் மேகங்கள்ல தமிழக அரசியல் மேகத்தில் வலுவான கூட்டணிக்கான காட்சி உருவாகி இருக்கிறது.
திராவிட முன்னேற்ற கழகத்திலே இந்த ஒரு மாற்றமும் இல்லாத ஒரு சூழ்நிலையில், கூட்டணி மாற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலையில், ஒருவேளை அரசியல் நெருங்க நெருங்க அங்கே பதட்டம் தொற்றிக் கொள்ளலாம். என்று சொன்னால் இடம் ஒதுக்கீடு செய்வதிலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகள் மத்தியிலே பெரும் குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிதர்சனமாக தெரிந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகளில் சிதறுகிற வாய்ப்பு இருக்கிறது. பல அரசியல் கட்சிகள் மாற்று அணிக்கு தாவுவதற்கான வாய்ப்புகள் இன்றைய அரசியல் சூழ்நிலையில் தெரிந்து கொண்டிருக்கிறது.
இப்படிதான் சொல்லிட்டு இருக்கீங்க. புது புதுசா ஒவ்வொருத்தரா போய் அங்க சேர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர ஒருத்தர் கூட வெளியில வந்த மாதிரி தெரியலையே.
அதான் சொன்னேன், அரசியல் மேகங்கள் இப்பொழுது சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. தேர்தல் கூட்டணி கணக்கு வழக்குகள் என்று வருகிற பொழுது லாப நட்ட கணக்குகளை ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் துல்லியமாக பார்க்க துவங்கி இருக்கின்றன. அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய நிலைப்பாடு, செல்வாக்கை பார்த்ததற்கு பிறகு எல்லா அரசியல் கட்சிகளும் பின்னங்கால் பிடரிபட ஓடி வந்து இந்த கூட்டணியில் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
நடிகர் தொடங்கிய கட்சியோட தான் கூட்டணியா?
நடிகருடைய அரசியல் நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அவருடைய நிலைப்பாட்டை அவர் விவரித்துக் கொண்டிருக்கிறார். அவர் பலத்தை இன்றைக்கு
இல்ல, எந்த நடிகர்னு நான் சொல்லவே இல்லை. 75ல ஒரு நடிகர் கட்சி தொடங்கினாரு, அந்த கட்சியோடையா? இல்ல 2024ல ஒரு நடிகர் கட்சி தொடங்கினாரு, அந்த கட்சியோடையா?
இல்லை, எல்லா நடிகர்களும் கட்சி தொடங்கி இருக்கிறார்கள், நல்ல நோக்கத்தோடு தான் வருகிறார்கள். ஆனால் இன்றைய அரசியல் சூழ்நிலைகளில் இந்த அரசியல், தமிழக அரசியல் நிலவரத்துல அவர்களாலே மேற்கொண்டு அரசியல் செய்ய முடியாத ஒரு நிலைப்பாடு இருந்தாலும் அவரவர்களுக்கு ஒரு செல்வாக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி அவர்கள் தமிழக மக்களுக்காக உழைக்கிறார்கள் என்பதை நாம் பொறுத்து பார்க்க வேண்டும். அதற்கான வாய்ப்புகளை வழங்க வேண்டும். ஜனநாயகத்திலே அவர்கள் இன்றைக்கு அரசியலுக்கு வர வேண்டும், உழைக்க வேண்டும். அந்த உழைப்பை பார்த்ததற்கு பிறகு மக்கள் உண்மையிலேயே நல்ல உழைப்பை அவர்கள் வழங்குகிறார்கள், உள்ளன்போடு இருக்கிறார்கள், மனநிறைவோடு அரசியல் செய்ய துவங்குகிறார்கள் என்று சொன்னால் அவர்களை இருகரம் கூப்பி வரவேற்க வேண்டுமே தவிர இன்றைக்கு அவர்கள் வேண்டாம் என்று ஒதுக்கிவிட முடியாது. ஆனால் அரசியல் சூழ்நிலைகளிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்று சொன்னால், உடனடியாக ஒட்டுமொத்தமான கரங்கள் வலுப்பட வேண்டும் என்று சொன்னால், இன்றைய அரசியல் முடிவு நிகழ்வுகளிலே அவர்கள் நல்ல முடிவை அறிவிக்க வேண்டும். அப்படி அறிவிக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டில் அவர்கள் தப்பி பிழைப்பதே கடினமாக மாறிவிடும்.
இல்ல, ஒரு குறியீடெல்லாம் நீங்க வெளிப்படுத்துற மாதிரி தெரியுது.
ம்
இந்த நடைபயணத்தை தொடங்கும் போதும் வேலோட தொடங்குனீங்க, முடிக்கும் போதும் anbumani ramadoss கையில வேல் இருக்கிறது.
ம் ம்
அது தனிப்பட்ட நம்பிக்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஒரு அரசியல் மேடைன்னு வரும்போது எல்லாத்தையும் ஒரு வேற ஒரு காரணம் ஏதாவது இருக்கான்னு யோசிக்க தான் செய்வாங்க.
வேல் வந்து ஏதோ பாஜகவுக்கு சொந்தமான வேல் மாதிரி சொல்லாதீங்க. அது வந்து பொதுவா தமிழ் கடவுள் என்று சொல்லி வருகிற பொழுது முருகன் தமிழ் கடவுள் தான். சூரசம்ஹாரம்
இந்த பாரத் மாதா கி ஜேன்னு சொல்லிட்டு உள்ள ஒரு கூட்டம் வருதுன்னு சொல்லி டென்ஷன் ஆனார் உங்க கட்சியின் நிறுவனர்.
அதுதான். ஆனா அதாவது வேலை கொண்டு வந்ததில் நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த 100வது நாள் நிறைவு விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கவேல், வெள்ளி வேல், செம்பு வேல்னு பல வேல்கள் வந்து மருத்துவர் anbumani ramadoss கையில கொடுத்தாங்க. அவ்வளோ வேட்களை கொடுத்தாங்க. அந்த வேல் வந்து சூரசம்ஹாரம், அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு முக்கிய ஆளாக, முக்கிய கருவியாக இருப்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியும் அன்புமணி ராமதாசும் என்று உணர்த்துகிற வகையிலே தான் அந்த வேல் வழங்கப்பட்டது. அதே மாதிரி இன்னைக்கு ஐயா வந்து அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் என்று சொன்னால், அன்றைக்கு அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அதற்கு அனுசரணையாக அண்ணாமலை நுழைவை வந்து அவர் சொன்னார். ஆனால் அதே நேரத்தில் அதே மருத்துவர் ஐயா அவர்களே டெல்லியிலே இருந்து பாரத பிரதமர் வந்து ஆற தழுவுகிற பொழுது அவர் முகத்துல எவ்வளவு புன்சிரிப்பு இருந்தது பார்த்தீங்களா ஐயாவோட முகத்துல. அதாவது அதை மட்டும் ஏற்றுக்கொள்கிற ஐயாவுக்கு இதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், பாரத் மாதா கியும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், வெற்றிவேலு வீரவேலையும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
கமலாலயம் தானா இந்த முறையும்?
எது அதுதான் நான் தான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இன்றளவுக்கும் எங்கள் உறவு நல்லுறவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கும் ஒரு ஒத்த கருத்து இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே பொதுவாக பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு அன்புமணி வசம் தலைவராக இருக்கிறார். மாம்பழ சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நல்ல தொண்டர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற மனநிலையில் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கட்சியினுடைய தலைமை அலுவலகமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அன்புமணி வசம் இருந்து கொண்டிருக்கிறது.
அதான் இதையெல்லாம் கொடுத்தாங்க, அதுக்கு கைமாறா கூட்டணியான்னு கேட்குறாங்க.
இல்லை, இந்த மாதிரியான விதண்டாவாதம் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படி கொடுப்பாங்க? தேர்தல் ஆணையம்னா யாரு? அது சுதந்திரமா? தேர்தல் ஆணையத்தை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியுமா?
இல்ல, பல கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்களே, அவங்க ஒரு இண்டிபெண்டன்ட் பாடியா செயல்படுறது இல்ல, அரசியல் இருக்கு
நீ இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே தேர்தல் ஆணையம் சுதந்திரமான அமைப்பு என்பதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை. அதிலே வந்து நீதிமன்ற தலையீடுகள், குறுக்கீடுகள் கூட இருக்காது என்கிற நிலையில் பல நேரங்களில் பாஜகவுக்கு எதிராகவே, காங்கிரஸ் ஆளுகிற நேரத்தில் காங்கிரசுக்கு எதிராகவே தேர்தல் ஆணையம் பல நிலைப்பாடுகளை, கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறது என்பதை மறந்துவிட முடியாது. நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா ஆளுகிறவர்களுடைய கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் இருப்பதாக நீங்க எதிர்கட்சி மாதிரி குற்றம் சாட்டுறத ஒரு இல்ல.
இல்லைன்றீங்களா?
இதுதான் தேர்தல். அதாவது நமக்கு அதை
பிஜேபி கட்சிக்காரங்க மட்டும்தான் இல்லைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல பேர் வந்து தேர்தல் ஆணையத்தை கேள்வி எழுப்புறாங்களே, எஸ்ஐஆர் உட்பட.
நான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறவன், அதன் அடிப்படையில் நாங்கள் செயல்படுகிறோம் என்கிற ஒரு நிலைப்பாடு வருகிற பொழுது தேர்தல் ஆணையத்தினுடைய நிலைப்பாட்டை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதே மாதிரி தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் நீதிமன்றங்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய தீர்ப்புகளாக இருந்தாலும் சரி, அதை விமர்சிப்பது என்பதை நாம் அறவே தவிர்க்க வேண்டும் என்கிற மனநிலையிலே தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அது அந்த வகையில் தேர்தல் ஆணையம் இன்றைக்கு அறுதியிட்டு உறுதியிட்டு ஒரு தகவலை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு உள்நோக்கம் கற்பிக்கிற வகையிலே இந்த காரணமாகத்தான் நாங்கள் பிஜேபியுடன் கைகோர்க்கிறோம், பிஜேபியினுடைய அரவணைப்பு எங்களுக்கு தேவை என்று உங்களை போன்றவர்கள் சொல்வது என்பது சரியான பார்வை அல்ல, சரியான கேள்வியும் அல்ல.
பாஜக எதிர்ப்புங்கிற அரசியலை கூட நீங்க பண்ணுவீங்களா?
தேவைப்பட்டால் ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கடந்த கால வரலாறுகளையும் அறிக்கைகளையும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், தமிழை அழிக்கிற பொழுது, தமிழக மக்களுக்கு எதிராக சில திட்டங்களை அவர்கள் கொண்டு வருகிற பொழுது அதற்காக நாங்கள் குரல் கொடுத்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, திட்டக்குழு திட்ட கமிஷனை, பிளானிங் கமிஷனை அவர்கள் வந்து எராடிகேஷன் பண்ணுகிற பொழுது கூட, நிதி ஆயோக் கொண்டு வருகிற பொழுது கூட, திட்ட கமிஷனுடைய பணிகள் என்ன, நிதி ஆயோக்குடைய பணிகளாக எப்படியாக இருக்க வேண்டும், நீங்கள் இப்படி கொண்டு வந்து அதற்கான விளக்கங்களை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இப்படி சரி செய்ய வேண்டும் என்கிற புள்ளி விவர கணக்குகளையும் சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, நிலைப்பாட்டிலே சரியாக இருந்து சரியான முறையிலே தமிழக மக்களுக்கு எதிராக சட்டங்களோ திட்டங்களோ இருந்தால் அதற்கு குரல் கொடுக்கக்கூடிய இயக்கமாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு.
இந்த நடைபயணத்தை தொடங்குனது திருப்போரூர்ல, முடிச்சது தருமபுரியில. anbumani ramadoss போட்டியிடுவதா இருந்தாலும் சரி, சௌமியா அன்புமணி அவர்களா இருக்கட்டும், அவங்க தருமபுரியை மட்டுமே குறி வச்சு நகர்ற மாதிரி தெரியுது. தருமபுரியில மட்டும் ஜெயிச்சா போதும், அந்த தொகுதியை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணா போதும்ன்ற இடத்துக்கு நகர்ந்து வந்துருச்சா பாமக?
இல்ல, அப்படி இல்லை. தர்மபுரி மக்கள் மீதும் அந்த மண்ணின் மீதும் இவர்கள் வைத்திருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான பாசம் என்பதோடு மட்டுமல்லாமல் மக்களும் பாசம் வைத்திருக்கிறார்கள், தலைவர்களும் பாசம் வைத்திருக்கிறார்கள் என்கிற அடிப்படையிலே தான் அந்த தொகுதி தேர்வு அமைகிறதே தவிர, ஆனால் இன்றைக்கு அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரானதற்கு பிறகு, வேலை திட்டங்களுக்கு பிறகு தமிழகத்தினுடைய பெரும்பான்மையான இடங்களில், பொதுவாக தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மாவட்டங்களிலே பாட்டாளி மக்கள் கட்சி 20 மாவட்டங்களிலே பெரும்பான்மையாக இருக்கிறது. அதற்கு மீண்டும் மீண்டும் உங்களை சொல்லுகிறேன் இருக்க நீங்கள் வந்து, அதாவது நீங்கள் சுட்டிக்காட்டி இருக்கிற இடங்களை பார்த்தீங்கன்னா, நெய்வேலியாக இருந்தாலும் சரி, ஜெயங்கொண்டமாக இருந்தாலும் சரி, அதே போல நீங்க விருதாச்சலம் பகுதிகளிலும் சரி, பல இடங்கள் நீங்க சுட்டி காட்டிங்க. 500 வாக்கு வித்தியாசத்துல, 1000 வாக்கு வித்தியாசத்துல பாட்டாளி மக்கள் கட்சி தோற்றிருக்கிறது, இன்னும் கூட்டணி கட்சிகள் தோற்றிருக்கிறது அப்படின்னு நீங்க பண்ருட்டி இதெல்லாம் நீங்க சுட்டி காட்டி இருக்கிற பொழுது, இந்த 20 மாவட்டங்களிலே பெரும்பான்மையாக இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு என்பது அவர்கள் சேர்ந்து பயணிக்கக்கூடிய கூட்டணிக்கு வலுவாக இருக்கும். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த போகக்கூடிய பயங்கர ஆயுதம். அதே நேரத்தில் இந்த 100 நாள் நடைபயணம் சொல்ல போனால் தர்மபுரி, கிருஷ்ணகிரியிலே இந்த பகுதி, சேலம் இந்த பகுதிகளில் வந்து கடலூர் இப்படி நீங்க வரும்போது, செங்கல்பட்டு மாவட்டம் இதெல்லாம் வந்து வருகிற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி வசம் 100க்கும் மேற்பட்ட தொகுதிகள், 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளிலே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற சக்தி மட்டுமல்ல, 15 விழுக்காடிலே இருந்து 20 விழுக்காடை வாக்கை தக்க வைத்துக் கொண்டிருக்கிற கட்சியாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது. அது அதன் காரணமாக தான் சொல்லுகிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி தவிர்க்க முடியாத சக்தி. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் anbumani ramadoss இந்த அரசியலில் தவிர்க்க முடியாத நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். அதனாலே தான் இன்றைக்கு இந்த கூட்டணியில் கூட அதிக இடங்களை பாட்டாளி மக்கள் கட்சி ஒதுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு எதிர்கட்சிகளும் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றன.
இல்லை, நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா 2014 தருமபுரியில தான் anbumani ramadoss போட்டியிடுறாரு. 2016 தருமபுரிக்கு உட்பட்ட பெண்ணகரத்தில் எம்எல்ஏ கேண்டிடேட்டாக போட்டிடுறாரு. 2019 அவர் அங்கே தான் போட்டிடுறாரு. மறுபடியும் 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல சௌமியா அன்புமணி அங்கே தான் போட்டிடுறாங்க. அவருடைய தேர்தல் வரலாறுலேயே அவர் தருமபுரி விட்டு வெளியில வரவே இல்லை என்ற கேள்வி எழுப்புறாங்களே.
அதை தான் சொல்றேன். இப்போ பொதுவாக வந்து அந்த இன்றைக்கு பல இடங்கள்ல அவர்களுக்கு அழைப்பு இருக்கிறது. அதாவது ஆனால் வெற்றி வாய்ப்பை அன்றைக்கு மக்களுடைய மனநிலைக்கு ஏற்ற வகையிலே தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். 2014 அதிமுக திமுக இல்லாமல் அன்புமணி ராமதாசாலே எப்படி வெற்றி பெற முடிந்தது என்கிற ஒரு கேள்வி என்று சொன்னால் அதற்கு தருமபுரி மக்களினுடைய அன்பும் ஆதரவும் ஒரு முக்கிய காரணம். அதற்கு பிறகு 2016 இருந்த அரசியல் சூழ்நிலையை நாம் சரிவர கணக்க தவறுதனுடைய விளைவு முழுக்க முழுக்க அரசியல் சூழ்ச்சி காரணமாக anbumani ramadoss 2016 வீழ்த்தப்பட்டாரே தவிர உண்மையான தமிழக அரசியல் சக்திகளில் பிரதான முக்கிய சக்தியாக anbumani ramadoss அவர்களை பார்க்க முடியும். இன்னைக்கு சில அரசியல் கட்சி தலைவர்கள் வருவார்கள் போவார்கள் என்கிற சூழ்நிலை வருகிற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கியதிலிருந்து 30 ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சியில் anbumani ramadoss தன்னுடைய உழைப்பை தந்ததற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியிலே இளைஞர் பலம், இளைஞர் சக்தி அதிகமாக இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு அரசியலை அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள், அரசியலை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அரசியல் வியூகம் வகுப்பதிலே தமிழகத்திலே anbumani ramadoss முன்னணியில் இருக்கிறார். அதன் காரணமாக வருகிற தேர்தலில் பொதுவரை இதுவரையில் இல்லாத அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உள் நுழைவதற்கும் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசை வெளியேற்றுவதற்கும் இவர் முக்கிய காரணியாக செயல்படுவார் என்றுதான் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன்.
ஒருங்கிணைந்த பாமகவா இருக்கும் போதே கடந்த தேர்தலில் சிங்கிள் டிஜிட்ல தான் வெற்றி பெற முடிஞ்சது. இப்போ தலைவராக இவர் இருக்காரு, செயல் தலைவர்னு ஒருத்தர் அறிவிச்சிருக்காங்க, நிறுவனர் அவருடைய செயல்பாடுகள் இருக்கு, இவர் நியமித்த நிர்வாகிகள் இருக்காங்க, அவர் ஒரு இளைஞர் சங்க தலைவரை அறிவிக்கிறாரு, இவர் ஒருத்தரை அறிவிக்கிறாரு. இப்படி எல்லாத்துலேயுமே பலவிதமான குழப்பங்கள் இருக்கு. நேற்று நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிறந்த நாளுக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அவர் ஒரு நன்றி தெரிவிச்சு இன்னைக்கு கடிதம் வெளியிட்டிருக்காரு. அதுல பார்த்தா பாமக நிறுவனர் ராமதாஸ்ன்னு மென்ஷன் பண்ணி போட்டிருக்காரு. பாமகவினுடைய தலைவர் anbumani ramadoss, பாமகவின் செயல் தலைவர் ஸ்ரீகாந்தி, பாமகவின் இளைஞர் சங்க தலைவர் தமிழ்குமரன். இப்போ இதை பார்க்கும்போது இதை ஒரு பார்வையாளராக படிக்கிறாங்கன்னா அதுலேயே பல கேள்விகளும் குழப்பங்களும் வருது இல்லையா? பாமக யாரு, எந்த அணி, யார் கையில இருக்கு அப்படிங்கிறது இன்னும் தீர்வை நோக்கி போகாத போது எப்படி நீங்க வந்து ஒரு பெரிய வெற்றியை பெற முடியும் நம்புறீங்க?
ஜெயச்சந்திரன் பொதுவாக சீமானை பொறுத்தவரையிலே திரைத்துறையிலே இருந்து அரசியலுக்கு வந்தவர். தமிழ் குமரன் அந்த வகையிலே திரைத்துறையிலே அவருக்கு பழக்கமானவர். அதே நேரத்திலே தொடர்ச்சியாக மருத்துவர் ஐயாவுடன் ஆரம்ப காலத்திலே சொல்ல போனால் பாட்டாளி மக்கள் கட்சியிலே அவருக்கு இடம் ஒதுக்கப்பட்டு அவர் தேர்தலில் நிற்கக்கூடிய வாய்ப்பும் ஒரு காலகட்டத்தில் உருவாகியது. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாட்டில் அங்கம் வகித்து பாட்டாளி மக்கள் கட்சிக்காக ஆதரவாக செயல்பட்டவர்களில் சீமானவர்கள். அதாவது அவருடைய நாம் தமிழர் உருவாவதற்கு முன்பாக தமிழ் தேசிய அரசியலை பாட்டாளி மக்கள் கட்சி கையிலே எடுத்து தமிழக வாழ்வுரிமை மாநாடு போன்ற மாநாடுகளை நடத்திய பொழுது, அதற்கு முன்பாக ஈழத்தமிழர் விடுதலையை சார்ந்து அதனுடைய போராட்டங்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி உழைத்த பொழுது, அந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் கரங்களை வலுப்படுத்துவதற்காக இருந்த நபர்களில் முக்கியமான நபர் சீமான் அவர்கள். அதனால அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பதிலே எங்களுக்கு எந்த குறையும் இல்லை.
இல்ல, அதுல தவறும் இல்லை. என்னுடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, இப்ப நிர்வாகிகள்னு பார்க்கும்போது இத்தனை பேரா இருக்காங்களே, இதுல ஒரு கூட்டணிக்குன்னு போகும்போது வாக்காளர்கள் மத்தியில் அந்த குழப்பம் வராதா?
வாழ்த்து சொல்றதுல என்ன தவறு? யாரும் காந்தி வாழ்த்து சொல்லட்டும், ஐயா வாழ்த்து சொல்லட்டும், அன்புமணி வாழ்த்து சொல்லட்டும்.
இல்ல, ஸ்ரீகாந்தி அவங்க தினமும் அறிக்கைகள் வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பேர்ல அறிக்கைகள் வருது மக்கள் பிரச்சனைகளுக்கு. இந்த பக்கம் டாக்டர் ராமதாஸ் வெளியிடுறாரு, அன்புமணி அவர்களிடமிருந்து வருது.
நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியிலே அரசியல் தெரிந்த, அரசியல் செய்யக்கூடிய, உழைக்கக்கூடிய, போராடக்கூடிய, அவர்களுக்காக சிறை செல்லவும் தயாராக இருக்கக்கூடிய ஒரே தலைவன் anbumani ramadoss தான். மற்ற பெயர்களை வேண்டுமானால் நீங்கள் வேண்டுமானால் கேள்விக்காக பயன்படுத்திக் கொள்ளலாமே தவிர, இவைகளெல்லாம் இன்றைக்கு ஒரு குறிஞ்சி மலரிடம், ஒரு குறிஞ்சி மலர் அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஐயா அரசியல் தேவைகளுக்காக அவரை இப்ப anbumani ramadoss அவர்களை பணிய வைக்க வேண்டும் என்பதற்காக வைக்கக்கூடிய உப காரணிகளை எல்லாம் எங்களிடத்தில் காரணங்களாக நீங்கள் கேட்க வேண்டாம். இது எதிர்படாது. அரசியலை பொறுத்தவரையில் அது கவனிக்கப்படாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிற பொழுது அதை கவனிக்க வைக்கிற முயற்சியில் உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் சிண்டு முடிகிற வேலையில் இனி ஈடுபட வேண்டாம். இது வந்து காலத்திலே கரைந்து போகும், காணாமல் போகும்.
டாக்டர் ராமதாஸ் அவர்களை சுற்றி திமுகவை சேர்ந்த சிலர் இருக்கிறார்கள். அவங்க தான் அவரை இயக்குறாருன்னு அன்புமணியும் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார். அவங்க இருக்கிற வரைக்கும் நாங்க போக போறது இல்லை அப்படின்னு.
இல்ல, பொதுவாகவே நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்போ அவர் இப்போ இடஒதுக்கீடு சம்பந்தமாக ஜாதிவாரியா கணக்கெடுப்பு எடுக்கவில்லை, வன்னிய சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு தரவில்லை, சமூக நீதியை நிலைநாட்டவில்லை என்று போராட்டம் அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால், அப்போ யாரை குற்றம் சொல்லி அவர்கள் செய்வார்கள்? திமுகவை குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் கட்டாயம் இருக்கிறது. அது மருத்துவர் அன்புமணி ராமதாஸாக இருந்தாலும் சரி, எங்கள் மருத்துவர் ஐயாவாக இருந்தாலும் சரி, இரண்டு பேரும் அந்த காரணத்தை சொல்லித்தான் அரசுக்கு மிரட்டல் விடுத்து தான், அரசே கொஞ்சம் கவனி, இது எங்களுடைய அறப்போராட்டத்தினுடைய நிகழ்வு, இதை அடக்கிட்டு நினைத்தால் ஒடுக்கிட்டு நினைத்தால் கோட்டையில் உன் கொடி பறக்காது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமைதான் அன்புமணியிடமும் இருக்கிறது, ஐயாவிடமும் இருக்கிறது. அதனால் இதிலே ஒத்த கருத்து இருக்கிறது. அந்த ஒத்த கருத்து தான் 2024 இணைந்த கரங்களாக செயல்படும்.
அருள் கட்சியிலேருந்து நீங்க நீக்கிட்டீங்க, ஆனா அவர் தான் இப்ப டாக்டர் ராமதாஸுக்கு வலதுகரமா செயல்படுறாரு போல இருக்கு. அவர் ஒரு பேட்டியில சொல்றாரு, என்னை சீண்டுனா பல உண்மைகளை நான் வெளியில சொல்ல வேண்டியது வரும். அன்புமணி அவர்களோடு பல ஆண்டு காலம் பயணித்தவன் நான், பல உண்மைகளை நான் வெளியில சொல்லுவேன், உங்க மிரட்டலுக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேங்கிறார்.
அன்புமணியெல்லாம் ஒரு இது அதாவது இவரை ஒரு பொருட்டாகவே அன்புமணி அவர்கள் கருதவில்லை. அருளை போன்றவர்கள் நாங்கள்லாம் இது ஒரு வேடிக்கை விளையாட்டு வினோத ஒரு பொருளாகத்தான் அருளை அவர்கள் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நீங்க தான் ஆள் அனுப்பிட்டீங்க அடிக்கிறதுக்குன்னு அவர் குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் அது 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 அதை தாங்கக்கூடிய சக்தி இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோ anbumani ramadoss அவர்களோ எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் கூட அதற்கு ஒரு தகுதி வேண்டும். அதற்கெல்லாம் அவர்கள் அதாவது இந்த விட்டில் பூச்சிகளை பற்றியெல்லாம் நாம் அதிகம் பேசி நேரத்தை வீணாக்க வேண்டாம் என்று நான் கருதுகிறேன்.
எங்க போய் முடியும் இது?
அதான் சொன்னேன், நல்ல சரியான நகர்வை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப 100 நாள் நிறைவு நிகழ்ச்சிக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி ராமதாசுடைய அடுத்த அரசியல் வியூகம் பாட்டாளி மக்கள் கட்சியை ஒருங்கிணைத்து தொண்டர் பலத்தோடு மக்கள் பலத்தோடு ஒரு புதிய அரசியலை உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய சக்திகளை ஒருங்கிணைத்து ஒரு நல்ல கூட்டணியை உருவாக்கக்கூடிய நிலைப்பாட்டிற்கு anbumani ramadoss அவர்கள் இன்றைக்கு கிளர்ந்தெழுந்து நிற்கிறார் என்றுதான் நான் சொல்லுகிறேன்.
நன்றி சார்.
நன்றி.